இப்போ பௌர்ணமி நாட்கள்ல வந்து இங்க இருக்க சிவபெருமானோட மேல வந்து சூரிய ஒளி படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது சம்பந்தமான விஷயங்கள்.
கண்டிப்பாம்மா. அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பௌர்ணமி நிலவு மறைஞ்சி மறுநாள் சூரியன் உதயமாகும் போது அந்த பௌர்ணமி நிலவு முழு நிலவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயினாக அந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, கர்ப்ப கிரகத்தினோட கோபுரத்து மேலே அழகாக நிற்கிது. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க புரோகிதர் நம்மளுக்கு அந்த ஒரு இமேஜே ஷேர் பண்ணியிருக்காரு, நம்ம மக்களுக்கு காமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து சூரியன் வழிபாடு பண்ணதாகவும் சந்திரன் வழிபாடு பண்ணதாகவும் பலவிதமான சான்றுகள் இருக்கு. சூரியன் வழிபாடு பண்ணதுக்கு அத்தாட்சியா இன்றளவும் உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலங்கள்ல 27 நாள் 12 நாள் சூரியன் நேரடியாக கர்ப்பகிரகத்துல இருக்க ஈசனை தரிசனம் பண்றான். இந்த ஈசன் பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்லிணக்கீஸ்வரர்.
அதுக்கு என்ன அர்த்தம் மேம்?
நல்லிணக்கம் அப்படின்னா ஒத்துழைப்பு, நல்ல உறவு அப்படின்றது அர்த்தம். இப்ப நல்லிணக்கேஸ்வரர் அப்படின்போது யார் ஒருத்தர் இந்த பரமேஸ்வரனை வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது அமையும். கணவன் மனைவி அந்யோன்யமின்மை அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா, இது இந்த ஈசனை வந்து வழிபாடு பண்ணும்போது மாறும்.